ஹாய் புவஸ். நடேசன் பார்த்த வேளை நிலாவிடம் வசமாக மாட்டிக்கொண்டையா சோழனா? ஐயனார் துணை சீரியலில் அப்டேட் ஒன்று வெளியாகியுள்ளது. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது ஐயனார் துணை சீரியலில் தான் இன்றைய தினமானது கோயில் வரை கூட்டி வந்து கார்த்திகா வராத நிலையில்தான் கல்யாணமும் நின்றதாம். இதனைத் தொடர்ந்துதான் நிலா அழுது வருந்தி கொண்டே இருந்தாளாம். ஒரு கட்டத்தில் அவளை சேரனை பார்த்து ஓ ராமா என்று அழத் தொடங்கினாளாம். எவ்வளவு சமாதானம் கூறியும் அவள் கேட்க பாடவில்லையாம். இதையடுத்துதான் தம்பிகளும் நிலாவை சமாதானப்படுத்திக் கொண்டிருந்தனாம். இந்த நிலையில்தான் சோழ நிலாவை வீட்டை விட்டு வெளியே அழைத்துச் சென்ற நிதானப்படுத்தி சமாதானப்படுத்தினானாம். அடுத்த சோழனிடம் கார் வேண்டும் என்று சொல்ல அவன் வாடகை விஷயத்தில் கராராக காட்டினானாம். இதனையடுத்து வாடகை அதிகமாக இருக்கிறது, கொஞ்சம் குறைத்துக்கொள் என்று கூற குறுக்கே வந்த நிலா, கார் ஓனர் நீங்கள் தானே, ஏன் இவ்வளவு வாடகை கேட்கிறீங்க என்று. இதை கேட்ட நடேசன் கார் இவனுடையதில்லை, சோழன் வெறும் டிரைவர் தான் என்று உண்மையை கூறிவிட்டாராம். இதில் கடுப்பான சோழன் பொய் சொன்னதை கொண்டு புரிந்து கொண்டு அவள் மிகவும் கோபமடைகிறாளாம். தொடர்ந்து கொந்தளித்த நிலா, ஏன் இப்படி பொய் சொன்னீர்கள், எதற்காக இப்படி நடந்து கொள்கிறீர்கள் என்று சாடினாளாம். அதனைத் தொடர்ந்து இந்த நிலையில் அடுத்த நாளும் நிலாவை சமாதானப்படுத்தும் முயற்சியில்தான் சோழன் இறங்கினானாம். ஆனால் நிலா அப்போதும் செவி சாய்க்கவில்லை என்று கூறப்படுகிறதாம். அப்போதுதான் சோழன், நீங்கள் எல்லோரிடம் நன்றாக பேசுகிறீர்கள், ஆனால் என்னிடம் நீங்கள் அப்படி இருப்பதில்லை, என்னிடம் அதற்கான ஸ்பேஸையும் நீங்கள் கொடுக்கவில்லை என்றும் காரணங்களை அடுக்கடுக்காக கூறினாராம். இருப்பினும் நிலா கோபப்பட்டு சென்றாளாம். இதனையடுத்துதான் சோழ செய்வதென்று தெரியாமல் திகைத்து போய் நின்றானாம். இதனைத் தொடர்ந்துதான் அடுத்த கதைக்களம் எவ்வாறு உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இதுபோன்று தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.